Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. ஆல்ரெடி நம்மளோட சேனலில் வந்து 6th Tamil new புக்கில் இருக்கிற டேர்ம் 1 டேர்ம் 2வில் இருக்கிற ஒவ்வொரு தலைப்பையுமே தனித்தனி வீடியோவாக எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கோம்ப்பா. நீங்கள் புதுசாக படிக்க வரவங்களாக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி படித்தவங்களுக்கு எது முக்கியம் எது முக்கியம் இல்லைன்னு கெஸ் பண்ண முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, இந்த வீடியோவை ஒன்ஸ் பார்த்துட்டு நீங்கள் அந்த டாப்பிக்கை படிக்க போங்க. நீங்கள் தனியாக வந்து படிக்க போகும்போது, டைரெக்டாக படிக்க போகும்போது உங்களுக்கு 1 hour எடுக்குது அப்படின்னா, நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு போகும்போது 10 மினிட்ஸில் முடிச்சிடலாம். ஓகேவா? ஏன்னா வீடியோவுக்குன்னு தனியாக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ட்ராவலில் இருக்கும்போதோ வேலை பார்த்துட்டு இருக்கும்போதோ இந்த வீடியோவை ஒரு வாட்டி கேட்டுட்டா திரும்ப புக்கு எடுத்தோன்னே ஒரு 10 மினிட்ஸில் அதை ரீட் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட் மட்டும்தான் இதில் முக்கியம் அப்படின்னு அண்டர்லைன் பண்ணிட்டு நீங்கள் படிக்க ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்மளோட சேனலில் தமிழ் கூடுதல் குறிப்புகள்னு சொல்லி ஒரு தனி பிளேலிஸ்ட்டே இருக்குது. அதாவது தமிழில் வந்து 6th 12th வரைக்கும் இருக்கிற நியூ புக்கும், ஓல்டு புக்கில் 9th 10th அப்புறம் ஒரு சில புக்ஸ் இதெல்லாம் படித்தா கண்டிப்பாக 90 மார்க் வந்து போட்டுடலாம். ஆனால் 95 அபோவ் எடுக்கணும் அப்படின்னா, ஏன்னா 95 அபோவ் எடுத்துட்டோம்னா ஓரளவு கட் ஆஃபுக்குள்ளே நம்ம ரீச் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ அந்த 95 அபோவ் எடுக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் சில இது தேவைப்படும். அது வந்து என்ன அப்படிங்கிறத தான் பாடத்தில் இருந்தும் வெளியே இருந்தும் பிரித்து உங்களுக்கு தொகுத்து ஒவ்வொரு டாப்பிக்காக தனித்தனி வீடியோவாக எக்ஸ்பிளனேஷன் ஷார்ட்கட்டோடு கொடுக்கறது தான் அந்த தமிழ் கூடுதல் குறிப்புகள். அதை பார்க்காதவங்க நீங்கள் நம்மளோட சேனலில் போய் பிளேலிஸ்ட்டில் தமிழ் கூடுதல் குறிப்புகள்ன்ற பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் இருக்கிறத எல்லாமே நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சு நீங்கள் வந்து அதை தனியாக படிக்கணும். சரியா? ஓகே, இப்போ நம்ம இந்த டாபிக்குள்ளே போகலாம். இது வந்து 6th Tamil new புக்கில் டேர்ம் 3 இயல் 3ல் இருக்க ஒரு பாடப்பகுதி. தலைப்பு வந்து மனிதநேயம். நுழையும் முன்னில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஏன்னா நுழையும் முன்னில் தான் அந்த மொத்த பாடமோ இல்லை செய்யுளோ அந்த இதோட மொத்த கான்செப்டும் அந்த நுழையும் முன்னில் கொடுத்துருப்பாங்க. இல்லாதவர்களுக்கு கொடுத்து மகிழ்வதே ஈகை. பசி என்று வந்தவருக்கு வயிறார உணவிட வேண்டும். தீமை செய்தவருக்கும் நன்மையே செய்ய வேண்டும். ஆதரவு இல்லாதவர்களை அன்புடன் அரவணைக்க வேண்டும். பிறர் துன்பத்தை தமது துன்பமாக நினைத்து வருந்தும் பண்பினை கொள்ள வேண்டும். இப்பண்புகளை கொண்டு வாழ்வோர் உயர்வு அடைவர். அப்படி வாழ்ந்தோரின் வாழ்வில் நடந்த சில நிகழ்வுகளை காண்போம் வாருங்கள். அதாவது மற்றவங்களுக்கு இல்லைன்னு வர்றவங்களுக்கு கொடுத்து, மற்றவங்களுக்கு ஆதரவு கொடுத்து, சரியா, அவங்க முகத்துல சந்தோஷத்தை பார்க்கறது தான் வந்து ஈகை, நல்ல சான்றோருக்கு வந்து நல்ல ஒரு குணம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி மற்றவங்களுக்காகவே வாழ்ந்து அதுலேயே அவங்களோட வாழ்க்கையை முடிச்சுக்கிட்ட ஒரு சில பேரை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அதாவது அந்த காலத்துலேருந்து இந்த காலத்தில் வரைக்கும் இந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் நம்ம நாட்டில் இருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு 3 பேரை பற்றி தான் நம்ம 4 பேர் கிட்டத்தட்ட வரும். ஓகேவா? புக்கில் கொடுத்துருக்கிறது 3 பேர், எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸையும் சேர்த்து பார்த்தோம்னா ஒரு 4 பேர் கிட்ட கவர் ஆகும். அந்த மாதிரி ஒரு இதை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். பாருங்க. உலகில் எந்த ஆறும் தனது தாகத்திற்காக ஓடுவதில்லை, எந்த நிலமும் தன் பசிக்காக விளைவதில்லை, எந்த மரமும் தனக்காக கனிகளை உருவாக்குவதில்லை. இவற்றைப் போல மனிதனும் தனக்கென வாழாமல் பிறர்க்கென வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்வதற்கு அருள், பொறுமை, பரிவு, நன்றி, நன்றி உணர்வு, இன்சொல் பேசுதல் போன்றவை தேவை. எல்லா உயிர்களிடமும் அன்பு செலுத்துதல் வேண்டும். அதுவே மனிதநேயம் ஆகும். மனிதநேயத்துடன் வாழ்பவர்களால் தான் இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இங்க பாருங்க, எந்த ஒரு மரமும் நம்மளுக்கு நிழல் வேணுன்றதுக்காக அது இலைகளை விடுறது கிடையாது. அதுக்கு பசி ஆறணுன்றதுக்காக பழங்களை வந்து உற்பத்தி செய்யுது. இப்போ நம்ம வந்து விவசாயம் பண்ணுறோம்னா நம்ம பசி ஆறுறதுக்கு, ஓகேவா? ஆனால் மரங்கள் வந்து காய் காய்க்கிறதும் பழம் பழுக்கிறதும் மற்றவங்களுக்காகவே தான் அது பிறவியே எடுக்குது. ஓகேவா? அந்த மாதிரி தான் தனக்கென வாழாமல் மற்றவங்களுக்காகவே வாழ்கிறதுக்கு வந்து ஒரு பேசிக் குவாலிட்டிஸ் கொஞ்சம் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அது என்னன்னா, இப்போ நான் நினச்சா இப்போ உடனே அப்படி மாற முடியுமா அப்படின்னா இல்லை. அதுக்குன்னு ஒரு பேசிக்காக வந்து அவங்க குணம் இருக்கணும். அருள், பொறுமை, பரிவு, நன்றி உணர்வு, இன்சொல் பேசுது, இதெல்லாம் அடிப்படை குணங்கள். இதெல்லாம் இருந்து மற்றவங்க மேலே அன்பு செலுத்துறதுக்கு பேர் தான் மனிதநேயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை அந்த காலத்தில் புறநானூறுலேயே சொல்லியிருக்காங்க. இந்த புறநானூறு பாடல் வந்து ரொம்ப முக்கியமானதுப்பா. ஆல்ரெடி இந்த பாட்டு வந்து 2-3 டைம்ஸ் கேட்டிருக்காங்க. தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. இது வந்து ஒரு புறநானூற்று பாடல். இது நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க, மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பார்க்க திருக்குறள் மாதிரி இருக்கும், ஆனால் இது திருக்குறள் இல்லை, புறநானூற்று பாடல். அடுத்தது வள்ளலாரை பற்றி ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறதே வள்ளலார் தான். ஏன்னா அந்த காலத்தில் பிறவி எடுத்து கடைசி வரைக்கும் மற்றவங்களோட பசியை போக்குறதுக்காகவும் மற்றவங்களோட நோயை தீர்க்கிறதுக்காகவும் வாழ்ந்து மறைந்தவர் தான் வள்ளலார். பாருங்க, இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு, வள்ளலார் வாழ்வில் நடந்ததாக ஒரு நிகழ்வை பலரும் கூறுவதுண்டு. வள்ளலார் தம் இளம் வயதில் ஒரு நாள் நடந்து வந்து கொண்டிருந்தார். நீண்ட தூரம் நடந்ததால் களைப்பு ஏற்பட்டது. எனவே ஓய்வெடுக்க விரும்பினார். வழியில் சத்திரம் ஒன்று இருந்தது. அதன் திண்ணையில் படுத்து உறங்கினார். அப்போது ஒருவன் அங்கு வந்தான். படுத்திருந்த வள்ளலாரின் காதில் கடுக்கன் இருப்பதை கண்டான். அதனை தனதாக்கி கொள்ள முடிவெடுத்தான். தங்கக் கடுக்கனை மெதுவாக கழற்றினான். அவனது செயலை அறிந்தும் வள்ளலார் கண்மூடியே படுத்திருந்தார். ஒரு கடுக்கனை கழற்றியவுடன் மறுகாதில் உள்ள கடுக்கனை அவன் கழற்றுவதற்கு ஏதுவாக திரும்பி படுத்தார். அவன் அதையும் கழற்றி கொண்டு அந்த இடத்தை விட்டு அகன்று செல்ல முற்பட்டான். அப்போது வள்ளலார் மென்மையான குரலில், அப்பா, இவை இரண்டும் தங்கக் கடுக்கன்கள், குறைந்த விலைக்கு விற்று விடாதே. மேலும் ஒரு கடுக்கனுடன் சென்றால் உன்னை திருடன் என எளிதாக கண்டுபிடித்து விடுவார்கள். எனவேதான் இரண்டு கடுக்கன்களையும் நீ எடுத்துக்கொள்வதற்கு வாய்ப்பாக திரும்பி படுத்தேன் என்றார். வள்ளலார் கூறியதை கேட்ட அவன் வெட்கி தலைகுனிந்தான். இவ்வாறு தம் பொருளை கவர்ந்தவரிடம் கூட அன்பு காட்டியவர் வள்ளலார். அதாவது இயேசு பிரான் சொல்லுவார் இல்லையா, ஒரு கன்னத்துல அடிச்சா இன்னொரு கன்னத்தையும் காட்டுங்க அப்படின்ற மாதிரி தான் இது. இவர் என்ன சொன்னார்னா, திருடிட்டு போறாங்கன்னு சொல்லி அவனை ஐயோ அப்பான்னு பிடிச்சி கொடுக்காம அவர் என்ன பண்றாரு, இன்னொரு பக்கம் திரும்பி படுத்துட்டு திரும்பி அவன் அப்படியே தெரியாத மாதிரியே விட்டுறாம போகும்போதும் சொல்றாரு, ஏன்னா அது தங்க கடுக்கன்பா, நீ வாட்டு கம்மியான விலைக்கு விற்று ஏமாந்துடாத. அதே மாதிரி நான் உங்ககிட்ட ஏமாந்து திரும்பி படுத்தேன்னு நினைக்காத, உனக்காக தான், நீ ஒன்று எடுத்துட்டு போனால் மாட்டிக்கிடுவ, நீ மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக தான் நான் இன்னொரு கடுக்கனையும் எடுக்கட்டும் திரும்பி படுத்தேன்னு சொல்றாரு. ஓகேவா, தெரிஞ்சுதான் நான் பண்ணேன் அப்படின்னு. உடனே அவனுக்கு வந்து அது வெக்கமாயிருது. அட்லீஸ்ட் திரும்ப இந்த தப்பை வந்து பண்ணாமவாது இருப்பாங்க இல்லையா, அதுக்காக. வள்ளலார் மக்களின் பசிப்பிணியை கண்டு உள்ளம் வாடினார். அதனை நீக்க விரும்பினார். தன் பெரும் முயற்சியால் வடலூரில் சத்திய தர்ம சாலையை தொடங்கி எல்லோருக்கும் உணவளித்தார். பசித்தோருக்கு உணவு வழங்கும் வள்ளலாரின் மனிதநேய செயல் வடலூரில் இன்றும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பாருங்க, இவர் வந்து வள்ளலார் வந்து மக்களோட பசியை போக்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பார். பாருங்க, இந்த பாயிண்ட் முக்கியம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். எப்படி ஒரு பயிர் வாடினா கூட அதை பார்த்த உடனே அவருக்கு மனசெல்லாம் வாடி போதாம். இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியம். அடிக்கடி வள்ளலாரை பற்றி சொல்லணும்னாலே இதை சொல்லுவாங்க, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடிய வள்ளலாரே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா, இது ரொம்ப முக்கியமானது. பாருங்க, வள்ளலார் மக்களின் பசிப்பிணியை கண்டு உள்ளம் வாடினார். பசி தான், பசியை பிணியா தான் சொல்றாங்க பாருங்க இங்கேயும். இது வந்து அப்ப இதை எப்படி போக்குறது அப்படின்னு நினைச்சுதான் வடலூர்ல சத்திய தர்மசாலைன்னு ஒரு தர்மசாலையை உருவாக்குறாரு. இங்க என்னன்னா வர்றவங்களுக்கு இலவசமா சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அன்ன சத்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. இதை ஆக்சுவலா புக்ல கொடுக்கல. இது எப்ப தொடங்கியிருப்பாருன்னா 1867ல தொடங்கியிருப்பார். எதுக்காக அப்படின்னா 1866ல ஒரு பெரிய பஞ்சம் வரும், ஒரிசா பஞ்சம். அந்த பஞ்சத்துல லட்சக்கணக்கான மக்கள் இறந்து போயிருவாங்க. அந்த டைம்ல கூட பிரிட்டிஷ்காரங்க இங்கிருந்து அரிசி எல்லாத்தையும் இங்கிலாந்துக்கு கடத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி நம்ம மக்கள் வந்து இப்படி இறந்துகிட்டு இருக்காங்களே அப்படிங்கிறத பார்த்து தான் அடுத்த வருஷமே 1867ல இந்த சத்திய தர்மசாலையை நிறுவியிருப்பார். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா, ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
இப்போ வள்ளலாரை பார்த்து முடிச்சிட்டோம். தனக்காக வாழாம அடுத்தவங்களுக்காகவே வாழ்ந்த ஒருத்தர், அதுவும் அந்த காலத்திலேயே. அடுத்தது இடைப்பட்ட காலத்துல வாழ்ந்த ஒருத்தவங்க யாரு அப்படின்னா அது அன்னை தெரசா. அவங்கள பத்தி பார்க்கலாம். அன்னை தெரசா. ஒரு நாள் அன்னை தெரசா சாலையின் ஓரமாக நடந்து சென்றார். அப்போது வழியில் மூதாட்டி ஒருவர் சாலையின் ஓரம் படுத்திருந்தார். அவர் முகத்தை துணியால் மூடியிருந்தார். ஒரு கையால் பூனைக்குட்டியை அணைத்து கொண்டு இருந்தார். அன்னை தெரசா அவரின் அருகில் சென்று உற்று நோக்கினார். தொழுநோயின் கடுமையால் உண்டான வேதனை மூதாட்டியின் முகத்தில் தெரிந்தது. கைகளில் விரல்கள் இல்லை. அன்னை தெரசா மனம் கலங்கினார். மூதாட்டியின் அருகில் சென்று அவரை தொட்டு தூக்கினார். சாலை ஓரத்தில் படுத்து இருப்பது ஏன் என கேட்டார். பாருங்க, அந்த காலத்துல அந்த தொழுநோயின்றது ரொம்ப மோசமான நோய். ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு வந்து ஈஸியாக அது பரவிடும். அவங்கள தொட்டாலே மற்றவங்களுக்கும் பரவக்கூடிய தன்மை இருக்கிற ஒரு நோய் தான் தொழுநோய். இப்போ நம்ம இந்தியாவில் தொழுநோய் லெப்ரசி அப்படின்னு சொல்லுவோம். லெப்ரசி இதை முழுசாக ஒழிச்சிட்டோம். ஓகேவா? தொழுநோயே கிடையாது, 99% கிடையாது. ஆனால் அந்த காலத்திலே ரோட்டு ஓரமாக எங்கே பார்த்தாலும் நிறைய பேர் தொழுநோயால் பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க. நீங்கள் பழைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கும். அப்படி ஒரு தொழுநோயால் பாதிக்கப்பட்டு எல்லாரும் குடும்பமே கைவிட்ட ஒருத்தவங்களை, அவங்களுக்கு விரல்களே இல்லைன்னா என்ன அர்த்தம்னா தொழுநோயோட லாஸ்ட் ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ கூட இப்பெல்லாம் நம்மளால இப்பெல்லாம் என்ன பண்ணுறோம், ஒருத்தவங்க நீட்டாக இல்லாட்டினா ஒரு ரொம்ப வயசானவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு தொட்டு பிச்சை போடுறது கூட யோசிக்கிறோம் நம்ம. ஆனால் அவங்க அப்படி இல்லை. அவங்கள அவங்க கையால் தொட்டு தூக்கியிருக்காங்க. தூக்கி அவங்களுக்கு ஏன் இப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க, என்னை தொடாதீர்கள், என் நோய் உங்களுக்கும் தொற்றிக்கொள்ளும், என் உறவினர்களே என்னை வெறுத்து விலக்கிவிட்டனர், என்னுடன் பேசுவதில்லை, என்னை கண்டாலே விலகி ஓடுகின்றனர், இந்த பூனை மட்டுமே என்னுடன் இருக்கிறது என்று அழுதார். பூனைக்கு தெரியாது இல்லையா? அந்த பூனை வந்து அவங்களோட பாசத்துக்கு கட்டுப்பட்டு அவங்க கூடயே இருக்கு. இதை கேட்ட அன்னை தெரசா கண்ணீர் விட்டார். இவரை போல ஆயிரக்கணக்கான நோயாளிகள் உதவி செய்ய யாருமின்றி வாடுவதை கண்டார். அக்காலத்தில் தொழுநோய் கடுமையான தொற்று நோயாக கருதப்பட்டது. கருணை உள்ளம் கொண்ட அன்னை தெரசா அவர்களுக்கு தொண்டு செய்ய முடிவெடுத்தார். தமது இறுதி காலம் வரை பிறருக்காகவே வாழ்ந்தார். பாருங்க, இப்ப கூட பிரிட்டிஷ்காரங்க நிறைய பேர் இந்தியாவுக்கு வந்தா இந்தியாவை வந்து ஒரு மாதிரி பூவர் கண்ட்ரி மாதிரியும், நம்மெல்லாம் வந்து சுத்தம் இல்லாதவங்க மாதிரியும் ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. ஓகேவா? எல்லாரும் அப்படி இல்லை, பட் சம்டைம்ஸ் சில பேர் வந்து அந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறதை நம்ம நிறையா பார்த்துருக்கோம். ஆனால் இவங்க அன்னை தெரசா வேற நாட்டில இருந்து வந்திருந்தாலும் இங்கே இருக்கிற ஏழை மக்கள், அதுவும் கஷ்டப்படுறவங்க, நோயாளிகள் மேலே இவ்வளவு இரக்க குணத்தோடு அவருங்க இருந்தது வந்து அதிசயம்தான்.
பாருங்க, மக்களுக்கு செய்யும் பணியை இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தார். அதனால் அமைதிக்கான நோபல் பரிசு இவரை தேடி வந்தது. பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும், அன்னை தெரசாவுக்கு வந்து அமைதிக்கான நோபல் பரிசு கொடுத்தாங்க அப்படிங்கிறது. இவங்க இந்த மாதிரி சேவை பண்ணதுக்காக தான் இந்த அமைதிக்கான நோபல் பரிசு கிடைச்சிச்சு. அது எந்த வருஷம் அப்படின்னா 1979. அமைதிக்கான நோபல் பரிசு அவங்களுக்கு கொடுத்தது வந்து 1979. இந்த கொட்டேஷன் பாருங்க, இதை எக்ஸாம்ல எல்லாம் கேட்க மாட்டாங்க, ரொம்ப கேட்குற சான்சஸ் ரொம்ப கம்மி. ஆனால் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கொட்டேஷன். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை. ஒருத்தர் இறந்துட்டாலே அவங்க இறந்துட்டாங்க அப்படின்றது கிடையாது. அவங்கள மற்றவங்க இன்னும் நினச்சிட்டு இருக்காங்கன்னா அவங்க இன்னும் சாகலைன்னு தான் அர்த்தம். அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படிதான் அன்னை தெரசாவுமே அவங்க இறந்து எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்ம அவங்கள நினச்சிட்டு இருக்கோம், இன்னும் அவங்கள பேசிகிட்டு இருக்கோம், அவங்கள பற்றி படிச்சுட்டு இருக்கோம். அப்போ அவங்க இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு தான் அர்த்தம். அவங்க சொன்ன கொட்டேஷன் அவங்களுக்கே பொருந்துது. ஓகே, அடுத்தது இது இடைக்காலத்தில் வாழ்ந்த ஒரு வள்ளல். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒருத்தர். ஓகேவா? அந்த காலத்தில் அப்படியெல்லாம் நல்ல மனுஷங்க இருந்தாங்கப்பா, இப்போ எல்லாம் அப்படி யார் இருக்கா அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா? அதுக்கு தான் வந்து எல்லா காலத்துலேயும் அப்படி ஆளுக இருக்க தான் செய்கிறாங்கன்றதுக்காக இதை கொடுத்துருக்காங்க. பாருங்க, கைலாஸ் சத்யார்த்தி. கைலாஸ் சத்யார்த்தி அன்னை தெரசாவிற்கு அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் கைலாஸ் சத்யார்த்தி. அன்னை தெரசாவுக்கு அப்புறம் நோபல் பரிசை யாருமே வாங்கலையா அப்படின்னு கேட்டால் மற்றவங்க வாங்கினாங்க. அவங்களுக்கு அப்புறம் இந்தியாவில் வாங்கினது யாரு அப்படின்னா கைலாஸ் சத்யார்த்தி தான். எப்போ வாங்கியிருப்பாங்க அப்படின்னா இவர் கைலாஸ் சத்யார்த்தி வந்து 2014 வாங்கியிருப்பாங்க. நோபல் பரிசு கைலாஸ் சத்யார்த்திக்கு எப்போ கொடுத்தாங்கன்னா 2014 கொடுத்தாங்க. இதை வந்து யார் யாரெல்லாம் இந்த இவருக்கு மட்டும் கொடுக்கல. இப்போ எல்லாம் நோபல் பரிசு நீங்கள் பார்த்துருப்பீங்க, கரண்ட் அஃபேர்ஸில் படிக்கும்போது உங்களுக்கு தெரியும், 2 பேர் 3 பேருக்கு ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி தான் இப்போ எல்லாம் மோஸ்ட்லி கொடுக்குறாங்க. அப்படி தான் இந்த அமைதிக்கான நோபல் பரிசும் 2014 2 பேருக்கு கொடுத்தாங்க. அது யாருன்னா கைலாஸ் சத்யார்த்தி ப்ளஸ் மலாலா யூசப் படிச்சிருக்கோம் இல்லையா, பாகிஸ்தான் பொண்ணு. 10-13 வயசுலேயேவும் பெண் கல்விக்காக குரல் கொடுத்து குண்டடிப்பட்டு சாக கிடந்து அதுலேருந்து தப்பிச்சு வந்து இப்போ வரைக்குமே அந்த பெண் கல்விக்காக போராடிட்டு இருக்கிற ஒரு பொண்ணு. ஓகேவா? இளம் வயசுல நோபல் பரிசு வாங்கினது அவங்க தான். இவங்க 2 பேரும் தான் இந்த 2014 கொடுத்த நோபல் பரிசை வந்து ஷேர் பண்றாங்க.
ஓகே, அடுத்தது இவர் சிறு வயதில் தினமும் பள்ளிக்கூடம் செல்லும் பொழுது சாலையோரத்தில் ஒரு சிறுவனை காண்பார். அவன் தன் தந்தையுடன் அமர்ந்து வேலை செய்து கொண்டு இருப்பான். ஏன் அந்த சிறுவன் தன்னை போல் பள்ளிக்கு வரவில்லை என்ற கேள்வி அவர் உள்ளத்தில் உறுத்தி கொண்டே இருந்தது. தம் ஆசிரியரிடமும் பெற்றோரிடமும் இக்கேள்வியை கேட்டார். பணம் இல்லாததால் அச்சிறுவன் பள்ளிக்கு வரவில்லை. வீட்டின் உணவு தேவையை நிறைவு செய்ய பணம் வேண்டும். எனவே அவன் பணம் ஈட்ட வேலை செய்கிறான் என்ற பதில் கிடைத்தது. அந்த பதில் அவருக்கு மிகுந்த மன வருத்தத்தை கொடுத்தது. இப்போ இவர் மட்டும் ஸ்கூலுக்கு போறாரு, இன்னொரு பையன் ஸ்கூலுக்கு போகாம, இவர் வயசு பையன்தான், அப்பா கூட உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு அப்படி கேட்குறாரு. அவங்ககிட்ட காசு இல்லைப்பா, அதனால அவங்க எல்லாம் படிக்க முடியல அப்படின்னு அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. அந்த இதை கேட்டு அவருக்கு வந்து மனசு கேட்கவே இல்லை. ஒரு பணம் வந்து ஒருத்தர் வாழ்க்கையில எவ்வளவு வந்து ரோல் பிளே பண்ணுது அப்படிங்கிறத நினச்சி வருத்தப்படுறாரு. அவருடைய மனிதநேயம் பிற்காலத்தில் அவரை பள்ளி செல்லாத குழந்தைகள் மேல் பரிவு கொள்ள வைத்தது. அதற்காக அவர் குழந்தைகளை பாதுகாப்போம் என்னும் இயக்கத்தை தொடங்கினார். இதான்ப்பா ரொம்ப முக்கியம், குழந்தைகளை பாதுகாப்போம். இது வந்து பச்பன் பச்சாவோ அந்தோலன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? பச்பன் பச்சாவோ அந்தோலன், குழந்தைகளை பாதுகாப்போம் இயக்கம் அப்படிங்கிற இயக்கத்தை தொடங்கினவர். ஹிந்தியில வந்து அப்படி சொல்லுவாங்க. இந்த இயக்கத்தின் மூலம் குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிக்க பாடுபட்டு வருகிறார். மெயினா இவர் எதுக்குன்னா குழந்தை தொழிலாளர். ஏன்னா படிப்பை நிப்பாட்டிட்டு அவங்க வேலைக்கு அனுப்பிடுறாங்க பசங்களை. அதுக்கு தான் மெயினாக வந்து அனுப்புகிறாங்க. ஏன்னா வீட்டுக்கு வருமானம் தேவை அப்படிங்கிறது. அப்போ அந்த குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிக்கிறதுக்கு தான் இவரோட மெயின் ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினில் கேட்கும்போது இவர் எதுக்காக பாடுபட்டார்னு கேட்கும்போது நாங்கள் சொல்லணும், மெயினாக வந்து குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிக்க. கடந்த 30 ஆண்டுகளில் 86,000 குழந்தை தொழிலாளர்களை மீட்டுள்ளார். பாருங்க, இதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. மொத்தம் 86,000 குழந்தைகளை மீட்டு இருக்கார். இந்த மாதிரி கூலி தொழிலாளியா வேற இடத்துல இருந்த குழந்தை தொழிலாளர்களை மீட்டு இருக்காரு. இந்த உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக ரைட் டு எஜுகேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, RTE act அப்படின்னு, அந்த மாதிரி இந்த குழந்தைகளுக்கான அடிப்படை கல்வியை கொடுக்கணுன்றதுக்காக கிட்டத்தட்ட 103 நாடுகளில் 80,000 கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணம் சென்றுள்ளார். நடைப்பயணம் போனது 80,000, குழந்தைகளை மீட்டது 86,000. ரெண்டையும் நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆயிராம. குழந்தைகளின் கல்வி மற்றும் உரிமைக்காக நாடு கடந்து பரப்புரை ஆற்றி வருகிறார். இதான்ப்பா கைலாஷ் சத்யார்த்தி. இது வந்து வேற ஒன்றும் இல்லை, இவர் வந்து அன்னை தெரசாவுக்கு அப்புறம் நோபல் பரிசு அமைதிக்காக வாங்கின இந்தியர். அப்புறம் இவர் 2014 வாங்கினாரு. மலாலா கூட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாரு. குழந்தைகளை காப்போம் பச்பன் பச்சாவோ அந்தோலன் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை நடத்தி குழந்தை தொழிலாளர்கள்லாம் மீட்டுறாரு. இது வரைக்கும் 86,000 பேரை மீட்டிருக்காரு.
இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக 80,000 கிலோமீட்டர் நடைப்பயணமாகவே போய் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்காரு. குழந்தை தொழிலாளர்களை இந்த கீழே இருக்கிறத பாருங்க. இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்கப்பா, 2 டைம்ஸ் கேட்டிருக்காங்க இது வரைக்கும் எக்ஸாமில். குழந்தை தொழிலாளர்களாக மாற்றுவது மனிதத்தன்மைக்கு எதிரான குற்றம். குழந்தைகளை தொழிலாளராக மாற்றுறது அவங்களோட நம்ம இந்த சுரண்டலுக்கு எதிரான உரிமைன்னுலாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி தான் அவங்களோட வாழ்க்கையை வந்து சுரண்டுறது அதுக்கு பேர். இந்த இது வந்து மனிதத்தன்மைக்கு எதிரான ஒரு குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது. இந்த பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானதுன்னு சொன்னது யாருன்னு கேட்பாங்க. கைலாஸ் சத்யார்த்தி. நீங்க அவங்கள வந்து உங்களோட பார்வையிலேயே பார்க்காதீங்க, அவங்களோட மைண்ட் செட்டுக்கு போய் இந்த உலகத்தை பாருங்க, உலகம் ரொம்ப அழகானது, அதை அவங்கள அனுபவிக்க விடுங்கன்னு சொல்றாரு. இவரை போல் மனிதநேயம் மிக்க பலர் உள்ளனர். அமைப்பாக உதவுவது மட்டுமன்று, சூழலுக்கேற்ப மனிதநேயம் கொள்ளும் இவர்களைப் போல நாமும் மனிதநேயத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். நமக்குள் இருக்கும் மனிதநேயத்தை மலர செய்ய வேண்டும். எங்கே அன்பு இருக்கிறதோ அங்கே மனிதநேயமும் இருக்கும். என்ன சொல்றாங்க, ஒரு அமைப்பை உருவாக்கி இயக்கத்தை உருவாக்கி தான் இதை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு தனி மனிதராக எங்கே நம்ம வந்து நம்மளால் நம்மளோடதை காட்டிக்க முடியுமோ அதை வந்து கண்டிப்பாக செய்யணும்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அன்பு இருந்தாலே, ஏன்னா இவங்களுக்கு குழந்தைகள் மேலே இருந்த அன்பு தான் அவரை வந்து கைலாச சத்யார்த்தி அதை பண்ண வச்சுச்சு. நோயாளிகள் மேலே இருந்த அன்பு தான் அன்னை தெரசாவை பண்ண வச்சுச்சு. வறுமையில பசி பட்டினியில வாடுறவங்க மேல இருந்த அன்பு தான் வந்து வள்ளலார ஒரு தர்மசாலையை உருவாக்க வச்சுச்சு. அப்ப அன்பு தான் அடிப்படை எல்லாத்துக்கும், அதை வளர்த்துக்கோங்க, அது மனிதநேயத்தை வளர்க்கும்னு சொல்றாங்க. இதுதான் இந்த லெசன்ப்பா, இதோட முடிஞ்சது. இதுல பாயிண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஆனா நம்ம வந்து ஒரு ஸ்கூல் பிள்ளைங்க கிடையாது, நம்ம ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்து இதை நம்ம படிக்கிறோம். இது நம்மளுக்கு எக்ஸாம்ல நம்ம பாஸ் ஆகுறோமோ இல்லையோ, ஏன்னா நம்ம ப்ராக்டிக்கலாக தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, ஒவ்வொரு வாட்டியும் குரூப் 4 எக்ஸாம் 20 லட்சம் பேர் எழுதுறாங்க. குரூப் 2வா ஒரு 12லேருந்து 13 லட்சம் பேர் எழுதுறாங்க. எல்லாருக்கும் கவர்மெண்ட் வேலை கொடுக்க முடியாது, சரியா? கண்டிப்பாக இதில் இருந்து 1 லட்சம் பேரோ 2 லட்சம் பேரோ தான் வேலைக்கு போகிறோம். ஓகேவா? நீங்கள் வந்து என்ன இப்படி சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க, அதுதான் உண்மை. அவ்வளோ பேர் தான் வருஷத்துக்கு 5000 பேர் 10,000 பேருக்கு வேலை கொடுத்தாலும் 10 வருஷம் வரைக்கும் ஒரு 1 லட்சம் 2 லட்சம் பேருக்கு தான் வேலை கிடைக்க போகுது. மீதி இருக்கிற 15 லட்சம் 20 லட்சம் பேரும் நம்ம வேற ஏதோ ஒன்று வந்து நம்ம அதை பிடிச்சிக்கிட்டு வேற ஏதோ ஒரு இதுக்கு நம்ம போக வேண்டியதோ இல்லை, நம்ம படிக்கிற அந்த கல்வி வேற எதுக்கும் நம்மளுக்கு பயன்பட போகுது. அதுக்கு தான் நம்ம இதை பண்ணிகிட்டு இருக்கோம். அதை எப்பயுமே மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஏன்னா அப்போ தான் நாளைக்கு வெற்றியோ தோல்வியோ எதையுமே ஏற்றுக்கிற மைண்ட் செட் நம்மளுக்கு வரும். அப்போது நம்மளுக்கு இந்த பாடமும் அதில் இருக்க கொஸ்டினும் நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் உதவ போகிறது கிடையாது. இதில் நான் தெரிஞ்சுக்கிற, நான் புரிஞ்சுக்கிற விஷயங்கள் வந்து படிக்கும்போது ஸ்கூலில் தான் நான் மார்க்குக்காக படித்தேன். இப்போ வந்து நான் ஒவ்வொரு விஷயத்தையும் புரிஞ்சு படிப்பேன், என் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக படிப்பேன் அப்படின்னு நினச்சி படிங்க.
சரி, ஓகே. இப்போ நம்ம சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். இதுக்கு ஆன்சர் பார்த்துடலாம். எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல் அப்படின்னா அது வந்து என்ன? மனித நேயம், மனித வாழ்க்கை, மனித உரிமை எல்லாமே கரெக்டாக இருக்க மாதிரி தெரியும். மனித நேயம்ன்றது தான் இதில். இந்த லெசனில் கொடுத்ததுனால நம்ம டக்குன்னு மனித நேயம் தான் ஹெட்டிங்குன்னு போட்டுருவோம். பட் எல்லாத்தையும் படிச்சுட்டு போய் எக்ஸாமில் எழுதும்போது எல்லாமே ஆன்சர் கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் கரெக்டாக பார்த்து போடுங்க. தம் பொருளை கவர்ந்தவரிடமும் டேஸ் காட்டியவர் வள்ளலார், அன்பு காட்டியவர். அன்னை தெரசாவிற்கு டேஸுக்கான நோபல் பரிசு கிடைத்தது, அமைதிக்கான நோபல் பரிசு. கைலாஸ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் குழந்தைகளை பாதுகாப்போம். இந்த பாருங்க, குழந்தைகளை நேசிப்போம்ன்றதும் கொஞ்சம் அதே மாதிரி தெரியும். அதனால குழந்தைகளை வளர்ப்போம், குழந்தைகளை நேசிப்போம் இதெல்லாம் கிடையாது, குழந்தைகளை பாதுகாப்போம். இங்கே பாருங்க, குழந்தை உதவி மையம் அப்படின்னு ஒன்று போட்டிருக்கு. Helpline number, child helpline number வந்து இதை பார்த்த உடனே எனக்கு ஞாபகம் வந்துச்சு, அதனால சொல்கிறேன். சைல்டு ஹெல்ப் லைன் நம்பர்னு ஒன்று இருக்குது நம்ம இதில். நீங்கள் ஜிகே படிக்கும்போது படிப்பீங்க, இங்கே நான் சொல்கிறேன். அந்த நம்பர் வந்து இதுதான், சைல்டு ஹெல்ப்லைன் நம்பர். குழந்தைகளுக்கு எந்த இடத்துலையும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும், அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி நம்ம கம்ப்ளைண்ட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இல்லை ஹெல்ப் வேணுன்னா ஏதாவது கேட்டுக்கலாம், கவுன்சிலிங் வேணுன்னா கேட்டுக்கலாம். சரியா? இந்த நம்பர் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், 8 9 10 ரிவர்ஸில் வந்து நம்மளுக்கு இப்படி கொடுத்துருப்பாங்க. நம்பரே டிசைன் பண்ணதே அப்படி தான், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக. ஓகேவா? 8 9 10 இதான் வந்து சைல்டு ஹெல்ப்லைன் நம்பர், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பொறுத்துக. வள்ளலார், வள்ளலார் அப்படின்னா பசிப்பினியை போக்கியவர். கைலாஸ் சத்யார்த்தி குழந்தைகள் உரிமைக்கு பாடுபட்டவர். அன்னை தெரசா நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர். இதெல்லாம் ரொம்ப ஈஸியானது தான். இந்த மாதிரி ரொம்ப இவ்வளோ ஈஸியான மேட்சஸ் எல்லாம் கேட்பாங்களான்றது டவுட்டு தான். பட் இருந்தாலும் ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி நீங்கள் இதெல்லாமே பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேப்பா, இதோட இந்த டாபிக் முடியுது. நம்ம நெக்ஸ்ட் டாப்பிக்கை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு நிமிஷம். ஆக்சுவலாக இதுக்கப்புறம் வந்து ஒரு பாடம் கொடுத்துருக்காங்க பாருங்க, முடிவில் ஒரு தொடக்கம் அப்படிங்கிற ஒரு கதை. ஓகேவா? அந்த கதையில வந்து நம்ம இது ஒன்றுமே இல்லை, முதன் முதலாக வந்து பிரெயின் டேட்டான ஒரு பையன் அவரோட மூளை, அவரோட 6 பாட்டை வந்து 6 பேருக்கு கொடுத்து உயிர் பழைக்க வச்சார். இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடந்த விஷயம். அப்போ எல்லாரும் பேசிகிட்டு இருந்தோம். ஓகேவா? அவரை பற்றி கொடுத்துருக்க ஒரு பாடம் தான் இது. அதுக்கப்புறம் நிறைய பேர் இப்போ பண்ணுறாங்க. எவ்வளவோ பேர் வந்து உறுப்பு தானம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண ஒருத்தரை பற்றி தான் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் கதை வந்து நீங்கள் படிக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் அப்பயே நியூஸ்லேயோ இதுலையெல்லாம் அது மாதிரி நிறையா கேள்விப்பட்டிருக்கீங்க. முடிவில் ஒரு தொடக்கம், ஒருத்தரோட இறப்புல இன்னொருத்தரோட வாழ்க்கை ஆரம்பிக்குது. அதுதான் இந்த டைட்டில். இந்த நுழையும் முன் பார்த்துட்டு இதில் இருக்க உள்ளே இருக்க அந்த அவங்க பேரை மட்டும் பார்த்துக்கலாம். அதனால இதையும் இதிலேயே சேர்த்து சொல்லிடுறேன். பொன்னையும் பொருளையும் வாரி வழங்குவது மட்டும் வள்ளல் தன்மை அன்று, தமது இறப்பிற்கு பின் மண்ணுக்கு செல்லும் உடல் உறுப்புகளை பிறர் வாழ வழங்குவதும் வள்ளல் தன்மையே. உறுப்பு கொடை செய்வோம், மண்ணில் ஒருவரையாவது வாழ வைப்போம். இன்றே இந்த சூளுரை ஏற்போம். உறுப்பு கொடை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்திய நிகழ்வை அறிவோம் வாருங்கள். உறுப்பு தானம் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப அந்த காலத்துல கண் தானம் மட்டும் எழுதி எழுதி வைப்பாங்க. அது என்னன்னா கண்ணவே எடுத்து வைக்க போறது இல்லை, அந்த லென்ஸ் மட்டும் தான் ரிமூவ் பண்ணுவாங்க. ஆனா இது வந்து எப்படின்னா உறுப்பு தானம், அந்த ஒவ்வொருத்தர் நம்ம கொடுக்குற அந்த இது வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு ஃபுல்லா அவங்களோட வாழ்க்கையவே காப்பாத்துது அப்படின்னும் போது நம்ம இதை தாராளமா செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல பாருங்க, அவங்களோட பேர் மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஜஸ்ட் அன்னைக்கு நடந்த விஷயத்த வந்து இதுல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எப்படி பெங்களூர்ல இருந்து இங்க இருந்து எப்படி உறுப்புகளை கொண்டு போய் அங்க டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத பாருங்க. இப்போ இதில் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து அந்த பண்ணின பையன் இவங்க தான். அந்த பிக்சர் கொடுத்துருக்காங்க இல்லையா, இவர் தான். அந்த அவர் இளைஞன் பேர் வந்து ஹிதேந்திரன் அப்படிங்கிறது அவர் பேர் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அவங்களோட அம்மா அப்பா பேர் வந்து அசோகன் புஷ்பாஞ்சலி. இது மட்டும் தெரிஞ்சால் போதும். இந்த லெசன்லேயே நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். உறுப்பு தானம் பண்ணவர் ஹிதேந்திரன், அவங்க அம்மா அப்பா பேர் அசோகன் புஷ்பாஞ்சலி. இவங்க ரெண்டு பேர் தான். ஓகேவா? அதை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. இதனால் இதையும் சேர்த்து நான் இந்த வீடியோவிலேயே சொல்லிட்டேன். இதுக்கு அடுத்த டாபிக் வந்து இலக்கணம். அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நம்மளோட சேனலை வந்து சஜஸ்ட் பண்ணுங்கள். Thank you.